வணக்கம். செல்வகுமாரின் செப்டம்பர் 9, 10, 11 3 நாட்களுக்கான வானிலை முன்னறிவிப்பும் எச்சரிக்கையும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 9 அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. ஏற்கனவே ஒரு அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது 9ஆம் தேதி வரைக்கும், 9ஆம் தேதி நள்ளிரவு, 10ஆம் தேதி அதிகாலை, அதாவது புதன்கிழமை அதிகாலை வரைக்கும் ஒரு அறிக்கை விரிவாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுல எங்கெங்கெல்லாம் மழை என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல தமிழ்நாடு முழுவதுமே இன்றைக்கு மழை உண்டு என்று சொல்லியிருக்கிறோம். மதுரை, அதாவது தென் மாவட்டங்கள் தென்கோடி தொடங்கி வடகோடி வரைக்கும், நள்ளிரவுக்கு பிறகு கேரளாவிற்கும் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் கணவாய் காற்று பகுதிகளுக்கும் கேரள, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு நாளை அதிகாலையில நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்ற அறிக்கையை நாம கொடுத்திருக்கிறோம். வங்கக்கடலில மன்னார் வளைகுடாவில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி சற்று மேற்கு நோக்கி நகரும் என்பதனால நாளை அதிகாலையில காற்று குவிதல் என்பது அரபிக்கடலோர, அதாவது மாநிலம் கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் காற்று கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை அறிவித்திருக்கிறோம். இந்த நிலையில நாளை புதன்கிழமை 10ஆம் தேதி மழை வாய்ப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதிகாலை மழை ஓய்ந்த பிறகு மீண்டும் நாளை அதாவது மதியத்திலிருந்து ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவு கொடுக்க தொடங்கும். அந்த மழை பொழிவும் காற்று கணவாய் பகுதிகளுக்கு கொடுக்கும். 3 நாட்களுக்கு மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் அந்த மழை பொழிவு கொடுக்கும். அதன் அடிப்படையில 10ஆம் தேதி மதியம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை தொடங்கி நீலகிரி, ஈரோடு வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது நாளை 10ஆம் தேதி. இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை இருக்கு, நாளை மாலை இரவும் இருக்கு. வளிமண்டல சுழற்சி காரணமாக கோயமுத்தூர், கோயமுத்தூர் வடக்கு, கோயமுத்தூர் தெற்கு, திருப்பூர், இன்னும் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த பகுதி, தேனி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, ஒட்டு மொத்தங்க. ஏன் எல்லா மாவட்டத்தையும் சொல்லிட்டே இருக்கேன், எல்லா மாவட்டத்துக்கும் மழை உண்டு 3 நாட்களுக்கு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஏதோ ஒரு மணி நேரத்துல மாலையோ இரவோ நள்ளிரவோ அதிகாலையோ காலைக்குள் மழை பொழிவு கிடைத்தோம். 3 நாட்களுக்கும் இருக்கு. அதன் அடிப்படையில நாளை 10ஆம் தேதி மாலை இரவுல எங்க அதிக மழை பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கும் சேலத்துக்கும் இடையில மிக கனமழை பொழிவு. இதுல குறிப்பா எந்த மாவட்டம் இருக்கு இடையில நினைக்கணும், காற்று பகுதி மாவட்டங்கள் இருக்கு. திண்டுக்கல், கரூர் மாவட்டம் காற்று பகுதி மாவட்டம் இருக்கு. திருச்சி இருக்கிறது, நாமக்கல் இருக்கிறது, பரமத்தி வேலூர் உள்ளிட்ட நாமக்கல் மாவட்டம், மொடக்குறிச்சி, அரச்சலூர் உள்ளிட்ட ஈரோடு மாவட்டம், தென் அதே போல திருப்பூர் மாவட்டத்தின் தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகள், குடிமங்கலம், கொங்கல் நகரம் உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட பகுதிகள், உடுமலைப்பேட்டை மற்றும் மானுப்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், அதே போல மடத்துக்குளம் உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட பகுதிகள், பழனி உள்ளிட்ட திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், தாராபுரம், ஒட்டஞ்சத்திரம், அதாவது திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம், வேடச்சந்தூர், சத்திரப்பட்டி, ஸ்ரீராமபுரம் மற்றும் ரெட்டியார் சத்திரம் உட்பட கரூர் மாவட்டத்தின் பரவலாக, திருச்சி மாவட்டம் மணப்பாறை உட்பட புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரவலாக, மதுரை மாவட்டத்தில் பரவலாக, அதே போல சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதி எல்லாமே டெல்டா மாவட்டங்களின் பெரும்பாலும் மேற்கு பகுதிக்கு கூடுதலாக தெரியுது. அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. நாளை 10ஆம் தேதி காற்று பகுதி என்பது 3 நாட்களுக்கு மழை பகுதியாக மாற இருக்கிறது. அதற்கு பிறகு எப்படி இருக்கிறது என்பதை அடுத்த ஒரு அறிக்கையில் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். 10ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 11ஆம் தேதி அதிகாலை இந்த காற்று குவிதல், அதாவது ஆந்திர பிரதேச கரையோரம் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியை நோக்கி, அதாவது மேலடுக்கு சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக மாறி 11ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலையாக கடலோரம் இணைந்த காற்று சுழற்சியாக மாறிவிடும் 11ஆம் தேதி. இதனால 11ஆம் தேதி அதிகாலை காற்று குவிதல் என்பது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட வட உள் மாவட்ட பகுதிகள், ஆந்திர எல்லையோர மாவட்டமாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கும் விழுப்புரத்திற்கும் புதுச்சேரிக்கும் நல்ல மழைப்பொழிவை 11ஆம் தேதி அதிகாலை 12ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு கொடுக்க இருக்கிறது. பிறகு அந்த மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசத்துல தொடர்ந்து தீவிர மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்துக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு ஒரு வாரம் பொழிய இருக்கிறது என்பதை தான் இந்த அறிக்கையில். ஏன் அடுத்தடுத்த நிகழ்வு, இந்த நிகழ்வால் ஒரு வாரம், அடுத்தடுத்த நிகழ்வுகள் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திற்கு காத்திருக்கிறது என்பதை ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில சொல்லியிருக்கிறோம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி மாலை இரவுல எங்க மழைப்பொழிவு அதிகமாக போகுதுன்னா கன்னியாகுமரி, ஆந்திர பிரதேசத்தில் உருவாக போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு தென்கிழக்கு தென்மேற்கு மேற்கு திசையில் இருந்து இரு காற்று இணைவு மன்னார் வளைகுடாவில் உருவாகி இருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, அதாவது திருநெல்வேலியோட ராதாபுரம் 11ஆம் தேதி மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. 11ஆம் தேதி திருநெல்வேலியோட ராதாபுரம் உட்பட கன்னியாகுமரியோட ஒட்டுமொத்த பகுதி, நாகர்கோவில், சுசீந்திரம் உட்பட கன்னியாகுமரி முனை உட்பட கொல்லங்கோடு மற்றும் அப்படியே திருவனந்தபுரம் வரைக்கும், அப்படியே ஒட்டுமொத்த திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்தின் எல்லையோரம் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து உட்பட அப்படியே தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் வரக்கூடிய 11ஆம் தேதி 3 நாள்ல ஒரு நாளாவது பெய்யும். இறுதியா 11ஆம் தேதி தூத்துக்குடி கடலோரம் உட்பட நல்ல மழை காத்திருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்திற்கும் மதுரைக்கும் நல்ல மழை பொழிவு காத்திருக்கிறது 11ஆம் தேதி. டெல்டாவிற்கும் உண்டு, வடகடலோரத்திற்கும் உண்டு. எந்த மாவட்டத்தை நான் ஒதுக்கலைங்க, 3 நாளும் மழை தான். மதுரை, எல்லா மாவட்டத்தையுமே எடுத்துங்க, 3 நாளுமே எல்லா மாவட்டத்தையும் எடுத்துக்கங்க. நான் வந்து திரும்ப திரும்ப காலையில இங்கே பெய்யும் மாலையில இங்கே பெய்யும்னு சொன்னா பெரிய அளவிலே அறிக்கை பெரிதாகிவிடும். 9, 10, 11, 9, 10, 11 இன்று, நாளை, நாளை மறுநாள் 3 நாளும் படிப்படியாக பரவலாகி பெய்யாத இடங்களுக்கும் பெய்யும். ஏதாவது ஒரு நேரத்திலேயாவது கனமழை பொழிவை கொடுக்கும். 3 நாட்களுக்குள் 11ஆம் தேதி மாலை இரவுக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 11ஆம் தேதி இரவு மீண்டும் அந்த காற்று வட கடலோரத்திற்கு சென்று மழைப்பொழிவை சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இந்த 11ஆம் தேதி வரை கொடுத்து 12ஆம் தேதி என்ன ஆகும்னா ஆந்திர எல்லையோரத்திற்கு தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம் என்னன்னா, காற்று குவிதல் என்பது தெற்கு காற்றும் மேற்கு காற்றும் எல்லாமே ஒன்றிணைந்து ஆந்திர பிரதேச கரையோரம் உருவாக போகிற அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியில ஈர்ப்பின் காரணமாக வடகடலோரமே காற்று திசை மாறி ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வழியாக வட உள் மாவட்டங்கள் வழியாக வடகடலோரம் வழியாக வங்கக்கடலுக்கு பயணிக்கும் என்பதனால 12, 13, 14, 12, 13, 14, 15 ஆகிய 4 நாட்கள், 12, 13, 14, 15 ஆகிய 4 நாட்கள் ஆந்திர எல்லையோரமும் வடகடலோரமும் மழை இருந்து கொண்டே இருக்கும். பிற மாவட்டங்கள்ல மேகம் சூழ்ந்த வானிலையும் இதமான வெப்பநிலையும் புழுக்கமான வானிலை என்பது ஒரு சில மணி நேரம் இருக்கும். பெரும்பாலும் மேற்கு காற்றோட வேகம் கொஞ்சம் கூடும் 12, 13, 14, 15 தேதிகள்ல. இந்த 4 நாளையும் வெயில் குறைவா இருக்கும். மழை ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மற்றும் வடக்கு வங்க கடலோரம் மழை இருக்கும். இது 15ஆம் தேதி முடிஞ்சிட்டுனா அவ்வளவுதாங்க. 16, 17 படிப்படியா மழையோட பரப்பு அதிகரிக்கும். 16, 17 லேசா இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் 18 வந்துட்டுனா பொங்கல் வரை மழைதான். தென்மேற்கு பருவமழை, அதனை தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை இடைவெளியும் இருக்கும். ஆனால் காய விடாத மழைப்பொழிவாக இருக்கும். 18ஆம் தேதிக்கு மேல 18லிருந்து பொங்கல் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை, அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை இவையெல்லாம் இருக்க போகிறது. உங்கள் ஊருக்கு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் அடுத்து வரக்கூடிய அறிக்கையில வரக்கூடிய செப்டம்பர் இறுதி மற்றும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி எல்லாம் அடுத்ததாக ஒரு அறிக்கை பதிவு செய்கிறேன். அதை பார்த்து புரிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.